You can now make online payments to Department of Measurement Units, Standards and Services via GovPay.
2009இல் உள்நாட்டு யுத்தம் நிறைவடையும் வரையிலான சுமார் 3 தசாப்த காலமாக எமது நாட்டில் அனைத்து சமூகங்களும் சொல்லொணா துயரங்களை அனுபவித்தனர். எனினும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள் இன்னும் அந்த துயரங்களிலிருந்தும் இழப்புகளிலிருந்தும் மீள முடியாத மனநிலையிலேயே வாழ்ந்து வருகின்றனர். யுத்தம் சூழ்நிலை காரணமாக உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் அந்த மக்கள் இடம்பெயர்ந்து வாழ்கின்றனர். தற்போதும் ஒரு சிலர் தமது சொந்த நிலங்களை பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். பெரும்பான்மையான மக்கள் மீள குடியமர்த்தப்பட்டாலும் அவர்களது அடிப்படை தேவைகள் இன்று வரை நிவர்த்தி செய்யப்படாமல் இருப்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆனால் பல்வேறு துன்பங்களும் துயரங்களுக்கும் ஆட்பட்டு கிடக்கின்ற இந்த மக்களின் பெயரால் அதிகார துஷ்பிரயோகங்களும் அரச சொத்துக்கள் சூறையாடப்பட்டது மிக வேதனைக்குரிய விடயமாகும். அவ்வாறு இடம்பெற்றிருக்கின்ற ஊழல் மோசடிகளை வெளியே கொண்டு வருவது எனது கடமை என நான் கருதுகிறேன். யுத்தம் முடிவடைந்த பின்னர் இடம்பெயர்ந்தோர் நலன்புரி நிலையங்களில் பராமரிப்பு நடவடிக்கைகளுக்காகவும் மீள்குடியேற்ற செயல்முறைகளுக்காகவும் வெளிநாட்டு நன்கொடையாக கிடைக்கப்பெற்ற மற்றும் அமைச்சினால் கொள்வனவு செய்யப்பட்டு வழங்கப்பட்ட வாகனங்கள் கூட நிறுவனங்களின் பதிவிலிருந்து மாயமாக மறைந்துள்ளன. அதில் முதலாவது கேள்வியாக, வவுனியா வெங்கலச்செட்டிக்குளம் பிரதேச செயலக பிரிவில் அமைக்கப்பட்டிருந்த மெனிக் ஃபார்ம் இடம்பெயர்ந்தோர் நலன்புரி நிலையத்திற்கும் ஏனைய பகுதிகளில் செயல்பட்டு வந்த இடம்பெயர்ந்தோர் நலன்புரி நிலையங்களுக்கும் வழங்கப்பட்ட வாகனங்களின் விவரம் என்ன? அந்த நலன்புரி நிலையங்கள் மூடப்பட்டதன் பின்னர் குறித்த வாகனங்கள் எந்தெந்த அரச நிறுவனங்களுக்கு திருப்பி ஒப்படைக்கப்பட்டன? வாகனங்களின் இலக்கம், ஒப்படைக்கப்பட்ட திகதி, பொறுப்பேற்ற நிறுவனம் மற்றும் அதிகாரிகள் உள்ளிட்ட விவரங்களை தர முடியுமா? இரண்டாவது வினா, குறித்த காலப்பகுதியில் 56 வாகனங்கள் தொடர்பான கணக்கெடுப்பு 2014ஆம் ஆண்டு மீள்குடியேற்ற அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்டதுடன் மீண்டும் 2019ஆம் ஆண்டு FCID /09/2000 19 என்ற இலக்க முறைப்பாட்டை அடிப்படையாக கொண்டு சம்பந்தப்பட்ட அமைச்சுக்கள் ஊடாக உள்ளூராட்சி மன்றங்களுக்கு 2019-5-29 தேதியிடப்பட்ட கடிதம் மூலம் உரிய விவரங்கள் திரட்டப்பட்டன. இதன் மூலம் அரச நிறுவனங்களுக்கு உரிய முறையில் திருப்பி ஒப்படைக்கப்பட்ட வாகனங்களின் எண்ணிக்கையையும் கண்டறியப்படாத வாகனங்களின் விவரங்களையும் வெவ்வேறாக வழங்க முடியுமா? மூன்றாவது வினா, தேடப்பட்ட எந்த வாகனமும் mannar பிரதேச சபையில் இல்லை என்று செயலாளர் mannar பிரதேச சபை செயலாளரினால் அந்த காலப்பகுதிகளில் எழுத்து மூலமாக சமர்ப்பிக்கப்பட்ட அமைச்சுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் கண்டறியப்படாத 30 வாகனங்களின் ஒன்றான WP RB 2639 இலக்கத்தை கொண்ட உளவு இயந்திரம் 2019ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 19ஆம் தேதி சட்டவிரோதமாக மாடுகளை ஏற்றி சென்ற போது தலைமன்னார் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டு அது தொடர்பாக 50 558 இலக்க வழக்கு ஒன்று mannar நீதிமன்றத்தில் தொடரப்பட்டது. அரசுக்கு சொந்தமான குறித்த உளவு இயந்திரம் ஒரு அரசியல்வாதிக்கு சொந்தமான தோட்டத்தில் பயன்படுத்தப்பட்டதாக ஆரம்ப போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அவ்வாறாயின் குறித்த உளவு இயந்திரத்தை தனியார் ஒருவருக்கு வழங்குவது தொடர்பாக அப்போது அரச அனுமதி எதுவும் பெறப்பட்டிருந்ததா? நான்காவது, போலீசாரினால் இவ்வுளவு இயந்திரம் கைப்பற்றப்பட்டதன் பின்னர் அப்போதைய mannar பிரதேச சபையின் தவிசாளர் குறித்த உளவு இயந்திரம் சபைக்குரியதென பொய்யான தகவலை அமைச்சுக்கு அறிவித்தார். ஆனால் இந்த உளவு இயந்திரமும் அதனோடு இழுத்து வரப்பட்ட இலக்க தகடு அற்ற அதன் இழுவை பெட்டியும் திருடப்பட்ட உளவு இயந்திரம் எனவும் இது பிரதேச சபைக்குரியதல்ல எனவும் குறித்த சபையில் தீர்மானம் எடுக்கப்பட்டதென அப்போதைய mannar பிரதேச சபை உறுப்பினர்கள் சிலர் கையொப்பமிட்ட கடிதங்களை வடமாகாண ஆளுநர், அமைச்சின் செயலாளர் மற்றும் உள்ளூராட்சி மன்ற ஆணையாளர் போன்றவர்களுக்கு அனுப்பி தவிசாளருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கோரியிருந்தனர். இது தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? அதேபோல் ஐந்தாவது, திருட்டு போன உளவு இயந்திரம் பிடிபட்ட உடனே சாரதி மற்றும் அவருடன் உளவு இயந்திரத்தில் இருந்தவர்களிடம் போலீசாரினால் உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருந்தால் ஏனைய திருட்டு போன வாகனங்களையும் மீட்டெடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி இருக்கும். மேலும் போலீசாரின் முறையான விசாரணைக்கு தடையாக அதிகாரத்தை பயன்படுத்திய அரசியல்வாதி யாரென வெளிக்கொண்டு வெளிக்கொண்டு வருவதுடன் பாரிய ஊழலுக்கு ஆதரவால் செயல்பட்ட அரசு அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகள் ஆகியோருக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? ஆறாவது, இந்த தகவலின் அடிப்படையில் பொது சொத்துக்களை சட்டவிரோதமான முறையில் பயன்படுத்தியமை தொடர்பாக இதில் சம்பந்தப்பட்ட அனைவரும் பொது உடைமைகள் மற்றும் ஊழல் இலஞ்ச ஒழிப்பு சட்டத்தின் கீழ் தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கும் விதமாக உரிய விசாரணைகள் மீண்டும் ஆரம்பித்து சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த உங்களது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா? 7 கீழ் 2 கீழ் அந்த பல இதற்கு முதல் 3 கேள்விகள் கேட்டிருக்கின்றேன். 2 கிழமைகளில் பதில் தர்றேன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகின்றது. அந்த 3க்குமே உரிய பதில் வரையில்லை. அதால் சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் அதை கருத்தில் எடுத்து விரைவாக அந்த இது நாங்கள் எங்களுக்கு தந்துக்கிற உரிமையின் அடிப்படையில் கேட்குறோம். அதை நான் கேட்ட இது வரைக்கும் அந்த 3க்கும் பதில் வரல. 3 பதிலையும் விரைவாக தருவதற்குரிய ஏற்பாடுகளை கௌரவ சபாநாயகர் அவர்கள் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.